இந்த சம்பவத்துக்கு முழு முழுக்கான கவர்மெண்ட்டு தான். இது விஜயோ சார்ந்ததோ இல்லை மற்ற கட்சிக்காரங்களும் இதுக்கு பொறுப்பு இல்லை. அவங்களுக்கு உள்ள ரூல்ஸ் படி இடத்த கொடுத்துருந்தா எந்த கட்சிக்காரங்களுக்கும் பாதிப்பு வரதுக்கு வேலை இல்லை.
உயிர் பலிங்கிறது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. கூட்டம் போட்டதுனால இந்த உயிர் பலி நடந்திருக்கிறது வந்து உயிர் உயிர் தான். இது பொதுவான பாதிப்பு. அது வந்து அரசாங்கத்து மேலே தப்பு சொல்கிறதோ இல்லை வந்து கூட்டம் நடத்துகிறவங்க தப்பு சொல்கிறதோ அது என்னங்கிறது புலனாய்வு நடந்துகிட்ருக்கு.
உடனேலாம் சந்திக்க முடியாது. அவரே மன உளைச்சலில் இருப்பார். சந்திக்க போகிறார், நல்லது தான்.
நீங்கள் போகிறது உங்களுக்கு எவ்வளோ போலீஸ் போடுறீங்க? நீங்கள் ஒரு ஆள் போகிறதுக்கு மட்டும் 12,000 போலீஸ் 10,000 போலீஸ் போட்டு விட்றீங்களா? அதில் பாதி போடணுமா இல்லையா? ஏன் பண்ண மாட்டீங்க? அவன் ஜெயிக்கிறான் தோக்குறான் தேவையில்லை. அது வந்து மக்கள் எடுக்கிற முடிவு.
விஜயை பற்றி சில பேர் சொல்கிறாங்க, அவர் ஏன் இறங்கி போகல? அவர் பஸ்ஸில் மேலே இருக்கார். மேலே இருக்கிறப்பயே அவங்க இவ்வளோ பேர் இவ்வளோ தள்ளுமுள்ளில் இவ்வளோ பேர் இறந்து போயிருக்காங்க. இவர் திருப்பி திடீர்னு இறங்கி சினிமா பாணியில் ஒரு ஒருத்தரையும் தூக்கிட்டு போய் அங்கே காப்பாற்றுறாருன்னா இன்னும் இந்த தள்ளுமுள்ளு அதிகமாக போய் இன்னும் உயிரிழப்புகள் அதிகமாக இருக்கும். அவருக்கும் பாதுகாப்பின்மை இருக்கும். அதனால் வந்து ஆளுக்கு ஆள் இதுதான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் உண்மை இல்லை. அதே நேரம் விஜயோட அந்த மிகப்பெரிய பீப்புள்ஸ் பவர், அந்த மக்களோட அதிகமான அந்த அந்த கவர்ந்து இருக்கக்கூடிய சக்தியை அரசாங்கம் வந்து அதை சரியாக மதித்து என்னென்ன அவங்களுக்கு பவர் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல உள்ள இடத்தெல்லாம் ஒதுக்கி கொடுக்கணும். அவங்க வராங்க அப்படின்றத அவங்கள நசுக்க பார்க்கக்கூடாது. இது காலத்தின் மாற்றம் தான், இது கட்டாயம். ஒரு ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இதுமாரி தலைவர்கள்லாம் வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
கவர்மெண்ட் அவர் கேட்ட இடத்த கொடுத்துருந்தா இந்த பாதிப்பு வந்திருக்காது. அவங்களுக்கு தேவைப்பட்ட இடம் வந்து செலெக்ஷன் பண்ணி அவங்க மீட்டிங் பண்ணுறாங்க. ஏன் அவருக்கு மட்டும் கவர்மெண்ட் இந்த அவர் கேட்ட இடத்த தரல? ஒன்று. அதேமாதிரி அவர் கேட்ட வந்து 50 ஸ்கொயர் ஃபீட் கேட்டிருக்காங்க. இவங்க கொடுத்து 20,000 ஸ்கொயர் ஃபீட் தான் கொடுத்துருக்காங்க. இது முழு முழு தப்பு கவர்மெண்ட்டு தான். எந்த ஒரு அரசியல் நோக்கத்தில் இருந்தாலுமே, எந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் நீட்டு கட்சியாக இருந்தாலுமே அவங்க கேட்ட பர்மிஷன் தர வேண்டியதானே. இவங்க ஏன் தவிர்க்காங்க? இவங்களுக்கு ஒன்று வேணும்னா இவங்களே இடம் செலெக்ஷன் பண்ணிப்பாங்க, இவங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுப்பாங்க, இவங்களே தனியாக கிரவுண்டு ஒதுப்பாங்க, இவங்களே டிராஃபிக் கிளியர் பண்ணி விடுவாங்க. ஏன் மற்ற கட்சிகளுக்கு ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க? எல்லாருக்கும் ஒரே சமயம் பண்ணணும் தானே. இதே உயிரிழந்து பண்ணுற எல்லாருக்கும் ஒரே தீர்ப்பு செய்ய வேண்டியதானே. அப்போ ஒருத்தன் புதிய தலைவர் உருவானா அவன் வேண்டாங்கிறதுக்கு வழி என்னமோ அத்தனை வழியும் கவர்மெண்ட் பண்ணுது. ஏன் பண்ணுறாங்க அதை? அதையும் ஏற்றுக்கிட்டு பண்ண வேண்டியதானே. இப்போ திமுக இருக்குது, ஏடிஎம்கே இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, மதிமுக, எல்லா கட்சியும் இருக்குல்ல. எல்லா கட்சிக்கும் இந்த இடம் உங்களுக்கு பொதுவான இடம், இந்த இடத்த நீங்கள் மீட்டிங் பண்ணி கவர்மெண்ட் ஒரு செலெக்ஷன் பண்ணி தர வேண்டியதானே. அவங்க இதே கொடுத்துருந்தா இந்த பாதிப்பு வந்துருக்கிறதுக்கு வேலை இல்லைல்ல.
எல்லாம் ஆளுங்கட்சியோட நிலமை தான். ஆளுங்கட்சியோட சரியான நடைமுறை ஒன்றும் சரியில்லை. உடனேலாம் சந்திக்க முடியாது. அவரே மன உளைச்சலில் இருப்பார். சந்திக்க போகிறாரு, நல்லது தான், சந்திக்கட்டும். பண்ணணும், பண்ணி தான் ஆகணும். இவங்களோட அடக்குமுறையால் அப்படியே முடங்கிடக்கூடாது. பண்ணுனாலும் நல்லது. எல்லாரும் வெளில வரணும். வச்சா கட்சி இது ஆட்சியை பிடிச்சிடலாம் கண்டிப்பாக. இல்லைன்னா தடுமாறும். தொகுதி வந்து மாறி போகும், ஓட்டு சிதறும்.
இந்த உயிர் பலிங்கிறது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. இது வந்து இந்த கூட்டம் போட்டதுனால இந்த உயிர் பலி நடந்திருக்கிறது வந்து உயிர் உயிர் தான். இது பொதுவான பாதிப்பு. அது வந்து அரசாங்கத்து மேலே தப்பு சொல்கிறதோ இல்லை வந்து கூட்டம் நடத்துகிறவங்க தப்பு சொல்கிறதோ அது என்னங்கிறது புலனாய்வு நடந்துகிட்ருக்கு. ஆனால் உயிர் பலிக்கு சரியானபடி நியாயம் கிடைக்கணும். உயிருங்கிறது ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு இது. அரசாங்கமோ இல்லை மற்றவங்களோ அதை அலட்சியப்படுத்தாமல் 10ஓட 11 பல விஷயங்களை 10ஓட 11 ஆக்காமல் எல்லா உயிரும் ஒன்று தாங்கிற நோக்கத்தில் இந்த உயிருக்கு சரியானபடி தீர்ப்பு சொன்னால் மக்கள் மத்தியில் நன்மையும் இருக்கும், மற்ற கூட்டத்திற்கு ஏழைகள் எளிய மக்கள்லாம் பார்க்கறதுக்கு ஆர்வமாகவும் இருக்கும். இதுக்கு ஒரு முடிவு சரியான தீர்ப்பு சொல்லனாக்கா கூட்டமே இனிமேல் கூடாது, நியாயமும் இருக்காது.
ஒரு அரசியல் கட்சி வர்றதுக்கு வந்து ரசிகர் மன்றம் நிறையா இருக்குது, கட்சி நிறையா இருந்தால் வர டிராஃபிக் ஆக தான் செய்யும். அவன் வேணுமே வர போகிறாங்க? இல்லை. இவங்க அதுக்கான உரிய நடவடிக்கை கொடுத்துருந்தா ஏன் இந்த சம்பவம் நடக்க போகுது? இந்த சம்பவத்துக்கு முழு முழுக்கான கவர்மெண்ட்டு தான். ஏன்னா இது விஜயோ சார்ந்ததோ இல்லை மற்ற கட்சிக்காரங்களும் இதுக்கு பொறுப்பு இல்லை. அவங்களுக்கு உள்ள ரூல்ஸ் படி இடத்த கொடுத்துருந்தா எந்த கட்சிக்காரங்களுக்கும் பாதிப்பு வரதுக்கு வேலை இல்லை, வேலை இல்லை. ஓகேங்களா? இவர் நேராக போய் பார்க்க காரணம் என்ன? நேராக போய் பார்த்து என்ன செய்யப்படுறாரு இவர்? இவர் இருக்கக்குள்ள சம்பவம் நடக்கலை ஒன்று. ஓகேங்களா? இவர் நேராக பார்க்கணுன்னா போலீஸ் பர்மிஷன் கொடுத்தா பார்க்க முடியும். பட் இவர் நேராக போய் அங்கே இவருக்கு ஏதாவது சம்பவம் நடந்துச்சுன்னா அது கவர்மெண்ட் ஏற்றுக்குமா? அவரே நேராக போகிறாரு, ஏதோ பப்ளிக் ஏதோ ஒன்று சம்பவம் நடந்தது, அதை ஒத்துப்பாங்களா? இல்லை இவங்க வரப்போ பாதுகாப்பு இல்லாமல் வராங்களா? இவங்களுக்கு மட்டும் 15 போலீஸு, 15 காரு, மற்ற எவ்வளோ வண்டி வருது, இவங்களுக்கு மட்டும் தனி லைனு. அதே மாதிரி எல்லாருக்கும் மட்டும் தானே, எல்லாரும் மனிதர்களுக்கு பிறந்தவன் தான், எல்லாம் கவர்மெண்ட் உள்ளது தான். சரிசமமாக அந்த கவர்மெண்ட் நடத்தினா ஒழுங்காக இருக்கும்.
இப்போ சினிமா நடிகர்கள்னால எப்போவும் தமிழ்நாட்டில் எப்போ ஒரு மாதம் தான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆராக இருக்கட்டும், அதுக்கு பிறகு வந்த புரட்சி தலைவியாக இருக்கட்டும், நடிகர் தலைவர் சிவாஜி கணேசனாக இருக்கட்டும், பாக்கியராஜ், டி ராஜேந்தர், யார் வந்தாலும் சரி, இப்போ தமிழ்நாட்டு மக்கள் எப்போ பார்த்தாலும் வந்து நீங்கள் வந்து அவங்கள போய் பார்க்கணுங்கிற ஒரு மாதம் எப்போவும் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா டாப் ஹீரோயினாக இருந்த விஜய் வந்து மக்களோட உயிரோட விளையாடாமல் மிகப்பெரிய மைதானங்களோ இல்லை இடங்களோ இன்னும் நிறைய இருக்குது ஊருக்குள்ளே, ஊருக்கு வெளியில், அவுட்டரில். அந்த இடங்கள்ல 25,000 பேரோ 50,000 பேரோ 1 லட்சம் பேரோ திரட்டிக்கிட்டு அதுக்கு மேலே வர்றவங்களெல்லாம் நெருக்கடி ஏற்படாமல் இதை தவிர்த்து இது அரசியல் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஒரு அரசியல் தலைவர் வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது.
அவர் அரசியல் வந்து அவர் அரசியல் பயணத்தை பண்ணுவார் தான். அதுக்கான உரிய பாதுகாப்பு கவர்மெண்ட் தான் தரணும். நீங்கள் போகிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ போலீஸ் போடுறீங்க? நீங்கள் ஒரு ஆள் போகிறதுக்கு மட்டும் 12,000 போலீஸ் 10,000 போலீஸ் போட்டு விட்றீங்களா? அதில் பாதி போடணுமா இல்லையா? ஏன் பண்ண மாட்டீங்க? அப்போ வேண்டான்னு என்ன வலிக்கு தானே பண்ணுறீங்க? ஓகேங்களா? அவன் ஜெயிக்கிறான் தோக்குறான் தேவையில்லை. அது வந்து மக்கள் எடுக்கிற முடிவு, யாராக இருந்தாலும். என்ன நாங்கள் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்து மாவட்ட மீனவ இணை செயலாளர் தான். நாங்கள் கட்சி ரீதியாக பேசலை, ஒரு நீட்டுள்ள நார்மலாக பேசுகிறது.
இப்போ விஜய் கூட்டணி எந்த கட்சியில் வச்சா நல்லா இருக்கும்? என்ன பண்ணுறீங்க?
இது வந்துங்க அவரோட சொந்த முடிவுங்க அது. இப்போ டிஎம்கே
இல்லை, சில பேர் சொல்கிறாங்க ஏடிஎம் கூட வச்சா பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சரி, இதை வந்து டிஎம்கே சேராட்டி டிஎம்கே கேஸ் போட்டு டைட் பண்ணுவாங்க ஒன்று. ரெண்டாவது ஏடிஎம்கே சேராட்டி பிஜேபிக்காரன் டைட் பண்ணுவாங்க ரெண்டு. மூணாவது மற்ற மற்ற கட்சிக்காரன் சேர்ந்து பண்ணால் இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணுவாங்க ஒன்று. சரிங்களா? மொத்தம் 4 லைனில் இருக்குது. இதில் அவர் என்ன முடிவோ அவர் எடுக்கிற முடிவு தான் இதில் சரி. ஓகேங்களா? இப்படி போனால் இந்த பாதிப்பு, அப்படி போனால் அங்கே பாதிப்பு, சேர்ந்தால் மற்ற பாதிப்பு. தனி முடிவு எடுக்கிறது தான் நல்ல முடிவு.